எதிர்கட்சி தலைவருக்கு வேற வேற வேலையே கிடையாது, என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்காரு.
என்னப்பா 200 எப்படி இருக்கீங்க?
ஓ 200 சொன்னதான் நான் வருதுங்க. ஒரு நிமிஷம் மாமா, ஆயுதம். இதை போட்டால் தானே நமக்கு ஒரு கௌரவம், ஒரு திமிரு, ஒரு தெனாவட்டு எல்லாமே வரும்.
என்ன இது வந்துருச்சு? ஓ சரி சரி. ஏதோ உங்கள் ஐயா சட்டமன்றத்தில் ஏதோ பேசியிருக்காப்புல.
ஆமாம், இத்தனை நாள் நீங்கள் பார்த்ததெல்லாம் ட்ரெய்லர் தான், ஃபர்ஸ்ட் லுக்கு தான், ட்ரீசர் தான்.
ஆ சரி
இனிமே தான் நீங்கள் மெயின் பிக்சரே பார்க்க போகிறீங்க. திராவிடம் 1 இருந்துச்சு, திராவிடத்தை பார்த்தீங்க.
சரி.
திராவிடம் 2.1 என்னன்னு தெரியுமா? கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
டீசருக்கு ட்ரெய்லருக்கே எங்கள் மக்கள் பிச்சுக்கிட்டு சாவுறான். இதில் மெயின் பிக்சரை பார்த்தா அவ்வளோதான் ஜோலி. சரி, 2.1 எப்படி இந்த மோருக்கு பதிலாக பீர் கொடுத்தீங்களா அந்த கதையா?
அது இல்லை, அது இல்லை, அதெல்லாம் வேற.
இல்லை பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு பதிலாக 20 ரூபாய் ஆக்க போறீங்களோ?
அது கிடையாதுண்ணே, இது வேறண்ணே.
வேற வேற என்னப்பா பண்ண போறீங்க?
வேற என்ன பண்ண போறோமா? எங்க சின்னவரை களத்தில் இறக்க போறோம்.
ம், அதுதான் மதுரை ஜல்லிக்கட்டில் கொண்டு போய் இறக்குனீங்களா அப்புறம் என்ன?
ஏங்க அது வேற கலங்க, இது வேற கலங்க.
ஓ, 2026 கொண்டு வந்து இறக்க போறீங்களா?
2026 திராவிடம் 2.0 coming soon.
Cloud computing மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதலமைச்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தை வந்து சொல்லியிருக்காரு, திராவிடம் 2.0 வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. இத்தனை ஆண்டு காலம் இருந்தது திராவிடம் 1 தான், 2026 திராவிடம் 2.0 கம்மிங் சூன் சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி dravida model ஆட்சி நீங்கள் நல்லாவே பார்த்துறீங்க. அது வந்து வெறும் 1.0 மட்டும்தான். அதில் எவ்வளவு நலத்திட்டம்லாம் நம்ம செஞ்சிருந்தோம். ஆனால் இந்த முறை 2026 தேர்தலில் பார்த்தீங்கன்னா திராவிடம் 2.0 பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திராவிடம் 2.0 என்னவா இருக்கும்னு சொல்லி பல பேர் குழப்பத்தில் இருக்காங்க.
அண்ணா அதுண்ணே இந்த பந்தியில் ஓரத்தில் வைப்பாங்கல்ல, அது
ஓ ஓ, இப்போ மோருக்கு பதிலாக இன்னொன்று நல்லா வச்சாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு.
எந்த பயனும் இல்லை.
திராவிடம் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. திமுக அரசு வந்து சரியில்லாமல் இருக்குது. இங்கே வந்து காவல்துறை வந்து கட்டுப்பாடு இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நலத்திட்டமும் மக்களை போய் சேர மாட்டேங்குது. லஞ்சம், ஊழல், கொள்ளை, கொலை வந்து பெருகிருச்சுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இந்த ஆட்சி திராவிடத்தோட 1 பாயிண்ட், அதாவது இது வந்து நன்மை செஞ்சிருக்கோம், இதோட நன்மை வந்து நாங்கள் திராவிடம் 2.0 செய்ய போறோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மட்டும் இருந்திருந்தாரா, நேர கருணாநிதி மட்டும் இருந்திருந்தாருனா என்னைய சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாரு. ஸ்டாலின்னா சாதனை அப்படின்னு சொல்லி அவரே அவருக்கு வந்து புகழாரம் சூட்டிக்கிட்டாரு. ஏற்கனவே துரைமுருகன் அவர்கள் வந்து சட்டசபையில் வந்து 2 நாட்கள் முன்னாடி பேசியிருந்தார், ஸ்டாலின் பெரிய அமுக்கையா அப்படின்னு சொல்லி கருணாநிதி வந்து இவர்கிட்ட சொல்லுவாராம். அதை வந்து சட்டமன்றத்தில் சொன்னார். உடனே நம்மளுடைய உடன்பிறப்புகள்லாம் ரொம்ப புலங்காயுதம் அடைஞ்சிருந்தாங்க.
கொதிச்சிருப்பாங்கல்ல.
ஆமாம், புலங்காயுதம் அடைஞ்சிருந்தாங்க. அந்த வருஷத்தில் திராவிடம் 2.0 ஜூன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல எதிர்க்கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னையே தாங்க முடியல, ரெண்டுக்கு எங்கே போகன்னு சொல்லி கேட்குறாங்க.
கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக திமுக வந்து ஆட்சியில் மாறி மாறி இருந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ வந்து அடக்குமுறைகளை மக்கள் சந்திச்சு தான் இருக்காங்க. அந்த ஆட்சியினுடைய அவலங்கள், மக்களுக்கு செய்யக்கூடிய அநீதிகள் எல்லாமே நடந்துகிட்டு தாங்க இருக்குது. ஆனால் அந்த ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அதிகமான குற்றங்கள் நடந்துருக்குன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துகிட்டே இருக்குது. இதில் மறுபடியும் 2026 வர ஆட்சிக்கு வரேன் 2.0 தரப்போறலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுதுங்க, யாரோ ஒரு டேரக்டர் படம் எழுத போறவரை பிடிச்சி நிப்பாட்டி வச்சு இவருக்கு அழகாக வசனம் திரைக்கு அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஐயா அழகாக துண்டிச்சிட்டு பார்த்து ஸ்கிரிப்ட் அழகாக பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் நல்லா தெரியுது. நீங்க கூட பார்த்துருப்பீங்களா, பாம்புங்கிறாரு, நரிங்கிறாரு, இதெல்லாம் எப்படி அவர் உண்மையிலேயே சொல்றேன்.
ஆமாம், அதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, அதிமுக காரங்க கோவப்பட்டுட்டாங்க. நீங்க எப்படி ஊர்ந்து செல்லுன்னு சொல்லுவீங்க, எங்களை சொல்லுவீங்களா நீங்க?
ஓ,
சட்டசபைன்றதுல இருந்து அதை தூக்குங்கன்ட்டாரு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து யாரா எழுதி கொடுத்து தான் பேசுற அப்படின்னு பச்சையா தெரியுது.
Because basically I am சோம்பேறிங்க.
அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியார் அணை வந்து ரொம்ப இடிகிற கண்டிஷன்ல இருக்குதுங்க. இப்படியே இருந்துச்சுன்னா கேரளா மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துறோம், அதனால புதிய அணை கட்டுவதற்காக நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க.
முல்லை பெரியார் அணை வந்து எந்த ஒரு பலவீனமும் இல்லை, அது உடையக்கூடிய கண்டிஷன்ல இல்லை. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, முல்லை பெரியார் அணை வந்து இவங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. முல்லை பெரியார் அணையிலிருந்து எப்படி தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு தண்ணி போகலாம், முல்லை பெரியார் அணையை வச்சு தமிழ்நாட்டு விவசாயிகள் எப்படி வந்து விவசாயம் பண்ணலாம், தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரை, போடி, ராமநாதபுரம் அந்த மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் எப்படி தண்ணி குடிச்சு உயிர் வாழலாம் அப்படிங்கிற ஒரு வெறி வந்து அந்த கேரளா மக்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம். ஏன்னா தொடர்ந்து வந்து திரைப்படங்களில் முல்லை பெரியார் அணையை உடைக்கணும்னு சொல்லி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. முக்கியமான பல நடிகர்கள் தங்களுடைய திரைப்படங்களை பல காட்சிகளை வந்து வைக்கிறாங்க. இப்போ வந்து மனு கொடுக்க போயிருக்காங்க. இதுதான் முதல் முறையான்னு கேட்டால் இல்லை, பல முறை வந்து கேரளா அரசு சார்பாக முல்லை பெரியார் அணை வந்து உடையக்கூடிய கண்டிஷன்ல இருக்குது, அது வந்து ஸ்ட்ராங்காக கிடையாது, அதை வந்து உடைத்துட்டு புதிய அணையை வந்து வேற ஒரு இடத்துல கட்டணும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. எதற்காண்டி இவங்களாம் இப்படி சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இடுக்கி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய அணை வந்து கட்டியிருக்காங்க. அந்த அணைக்கு வந்து தண்ணியே போக மாட்டேங்குது. எவ்வளவுதான் மழை பெய்ந்தாலும் அந்த அணைக்கு வந்து தண்ணி போக மாட்டேங்குது. அந்த அணைக்கு தண்ணி போகாததுக்கு ஒரே காரணம் முல்லை பெரியார் அணை இருக்குது. அந்த அணையை உடைச்சிட்டோம்னா அங்கே சேர வேண்டிய தண்ணியெல்லாம் இடுக்கி டேம்ல வந்து சேரும். இடுக்கி டேம்ல சேர்ந்துச்சுன்னா நம்ம கேரளாவுக்கு மட்டுமே அதை பயன்படுத்திக்கலாம், தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு எந்த தேவையுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு இன வெறியில தான் கேரளா அரசு இப்படி செய்யுது அப்படிங்கிறது முல்லை பெரியார் விவசாயிகளோட குற்றச்சாட்டா இருக்கு. இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு அரசு இதை வந்து மத்திய அரசுகிட்ட பேசி அந்த அணையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசோடது. இவங்க செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆமாம், இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பேபி அணை ஒரு அணை இருக்குது தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் எல்லையில் நடுவில். அந்த பேபி அணையில் வந்து ஒரு 10 மரத்தை நாங்கள் வெட்டிக்கிறோம், அதனால தமிழ்நாடு வந்து புதுப்பிக்கலாம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பாக கேரளா அரசுகிட்ட கேட்டாங்க. ஆனால் கேரளா அரசு அதுக்கு துளி அளவு கூட அனுமதிக்கவே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு நம்மளால ஒரு நலன் வந்துருச்சுன்னா அதை கண்டிப்பாக கேரளா அரசு செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய கழிவுப் பொருளை கொண்டு தமிழ்நாட்டு எல்லை பகுதியில் வந்து கொட்டுவாங்க. இங்கே உள்ள மலைகள்லாம் வந்து வெட்டி எடுத்துகிட்டு போய் அவங்க வீடு கட்டுவாங்க. இது போன்ற செயல்களில் மட்டும் நல்லா ஈடுபடுவாங்க. ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும் இல்லையா? அது மாதிரி தான் இப்போ இவங்க சொன்ன மாதிரி அந்த அணையில தண்ணி போகணும் அப்படின்ற காரணத்தினால தான் அந்த முல்லை பெரியார் அணை வந்து நீக்கிட்டு புதிதாக அணை கொண்டு வர முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இதற்கு தமிழ்நாடு அரசு ஒருபோதும் வந்து ஒத்துக்க கூடாது. கண்டிப்பா இதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கணும்.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, மருத்துவ கழிவுகளை வந்து கொட்டினோம்னா தடுப்பு காவல் சட்டத்தின் கீழே வந்து கைது செய்யப்படுவாங்கன்னு சொல்லி ஒரு புது மசோதா தமிழ்நாடு சட்டசபையில் வந்து நிறைவேறி இருக்கு.
ஆமாங்க, தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் குரல் பதிவு மூலம் வாக்கெடுத்து இந்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ குற்றங்கள் செய்கிறவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட மணல் கடத்தல், கொள்ளையடித்தல், கற்பழிப்பு, இந்த மாதிரி வந்து வன குற்றங்களில் ஈடுபடுதல், இது போன்ற குற்றங்கள்லாம் தடுப்பு காவல் வந்து பயன்படுத்தப்படுவாங்க. ஆனால் இப்போ புதுசாக மருத்துவ கழிவுகள் வந்து தமிழ்நாட்டில் யாராச்சும் கொட்டினாங்கன்னா அவங்களும் தடுப்பு காவல் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதனால வந்து ஏற்கனவே கேரளாவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து மருத்துவ கழிவுலாம் கொட்டிருந்தாங்க. அதனால தமிழகம் எவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளானது நம்ம பார்க்க முடிஞ்சுது. நிறைய எதிர்ப்புகளை வந்து ஒரு பத்திரிகையாளர் தான் அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாரு. அதன் பிறகு கேரளாவே அதை வந்து எடுத்துட்டு போனது நம்மளால பார்க்க முடியுதுங்க. அப்படி இருக்கும்போது வேற யாராச்சும் வந்து தமிழ்நாட்டில் கொட்டுறதுக்கான வாய்ப்பு நிறைய உள்ளதாக இந்த வந்து மசோதா வந்து கொண்டு வரதாக சொல்லப்படுதுங்க.
இந்த மசோதாக்கு வந்து பல பேர் வந்து வரவேற்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது எவ்வாறு வந்து செயல்படுத்த போகிறோம், எப்படிலாம் இதை செயல்படுத்தி அந்த மருத்துவ கழிவுகளை கொட்டுறவங்களை வந்து நம்ம கைது செய்ய போகிறோமா இல்லை அதை தடுக்க போகிறோமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கு. ஏற்கனவே வந்து தொடர்ந்து கேரளா எல்லை பகுதியில் வந்து தொடர்ந்து மருத்துவ கழிவுகள், மீன் கழிவுகள், அது மட்டும் இல்லாமல் இறைச்சி கழிவுகள் வந்து தொடர்ந்து கேரளா வந்து இங்கே கொட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எத்தனை பேர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் இங்கேருந்து கனிம வளங்கள் பல கனிம மலைகள் வந்து வெட்டி அங்கே கடத்தப்படுது. அதை வந்து தடுப்பவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க காவல்துறையினர்னு சொல்லி நமக்கு பல குற்றச்சாட்டுகள் வந்து வந்திருக்கு. இந்த வழக்கை, இந்த மசோதாவை சரியாக பயன்படுத்தி இந்த மருத்துவ கழிவு கொட்டுறது யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பல மருத்துவமனைகள் அவங்களுடைய மருத்துவ கழிவுகளை பக்கத்திலே கொட்டிடுறாங்க. அதன் மூலமாக வந்து சமூக சீரழிவு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. அது யாராக இருந்தாலும் உடனடியாக அவங்களை வந்து கைது செய்து இந்த மாதிரியான செயல்களை தடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கையும்.
அடுத்த அஞ்சு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் புதிதாக ஒரு பல்கலைக்கழகம் வந்து ஆரம்பிக்க போறாங்களாம். அதற்கு கலைஞர் அவர்கள் பெயரை வந்து சூட்டுவதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றிருக்காங்க.
ஏற்கனவே பல பல்கலைக்கழகங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த பல்கலைக்கழகங்களை பல மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பல பேராசிரியர்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் 10,000க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர் பணி வந்து இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்குது, இன்னும் பணி உத்தரவு வந்து கொடுக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இவ்வளவு பணி வந்து இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கும்போது புதிதாக ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சு அங்கே நீங்கள் எப்படி பணி நிமர்த்துவீங்கன்னு சொல்லி கல்வியாளர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் பல்கலைக்கழகம்னு சொல்லி பேர் வச்சிருக்கீங்க, ஆனால் பல பல்கலைக்கழகங்கள் வந்து இங்கே இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் நீங்கள் பேர் வச்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு அந்தந்த தலைவர்களுடைய பெயரில் தான் நீங்கள் பல்கலைக்கழகம் வச்சிருக்கீங்க. முதல் முதலாக தலைவருக்கு இருக்கிற பட்டத்தின் பேரில் வந்து பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறது இது தேவையில்லை. அது நீங்கள் கருணாநிதி பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை கலைஞர் கருணாநிதி பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சிருக்கலாம் சொல்லி ஒரு சாரார் வந்து கேள்வி எழுப்புறாங்க. எதுக்கெடுத்தாலும் உங்கள் அப்பாவுடைய பெயர் தான் அப்படின்னு சொல்லி இன்னொரு சாராரும் கேள்வி எழுப்புறாங்க.
எல்லாத்துக்கும் கலைஞர் அவர்கள் பேர் வச்சிட்டாங்க கருணாநிதி அப்படின்ட்டு. ஆனால் இது ஒண்ணுக்கு தான் வைக்காம இருந்தாங்க. இப்போ இதையும் ஆரம்பிச்சிட்டாங்க. பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆர் பேர் இருக்கு, அண்ணா பேர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் பேர்லாம் இருக்கு. இப்போ புதுசாக ஐயா கலைஞர் அவர்கள் பேரும் அதில் சேர்க்கப்பட்டுடுச்சு. கருணாநிதி அவர்களோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுபான கடைக்கு தாங்க. கருணாநிதி ஒயின் ஷாப், கருணாநிதி மதுக்கடை அப்படின்னு வச்சீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஏங்க எதுக்கோ வைக்கிறீங்க, அதுக்கு வச்சிருங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கக்கன் அவர்கள் பேரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேரும் கழிப்பிடத்தெல்லாம் வச்சாங்க. அப்படி இருக்கும்போது கலைஞர் அவர்கள் பேர் இதில் வச்சிருங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவையை 2 தினங்கள் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து தங்களோட கட்டுப்பாடுகளை வச்சிருந்தாங்க, டிவிக்கோட விர்ச்சுவல் வாரியர்ஸ். அடுத்து வந்து மதுரையை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர போறாங்க. என்னன்னா அடுத்து மதுரையில தான் பூத்து கமிட்டியா.
ஆமாங்க, ஏற்கனவே வந்து கோயம்புத்தூர்ல 2 நாள் பூத் கமிட்டி நடத்திருந்தாங்க. அதில் என்னென்ன அட்டுழியங்கள்லாம் செஞ்சாங்க நம்ம பார்க்க முடிஞ்சது. எவ்வளவோ கட்சி தலைவர்லாம் வந்திருக்காங்க, எவ்வளோ கூட்டங்கள் கூட்டியிருக்காங்க, எவ்வளவோ வந்து பூத் கமிட்டி மீட்டிங்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் மரத்தில் இது தாவுறது, இந்த மாதிரி எவ்வளோ சம்பவங்கள்லாம் செஞ்சாங்க அப்படின்னு நம்ம நல்லாவே பார்த்தோம்.
அதாவது சிறப்பான தரமான சம்பவங்கள்
அந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. காவலருக்கே அதிர்ச்சி கொடுத்து இந்த மாதிரி கயிறை தாண்டி வந்து அடிப்பேன் அப்படின்ற அளவுக்கு காவல்துறை எச்சரிக்கை அளவுக்குலாம் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ மதுரையில் வந்து நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் நாள் வந்து அறிவிக்கலைங்க. கோயம்புத்தூர்லேயே அந்த அலப்பறை கொடுத்தாங்க. அடுத்து மதுரையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. மதுரை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி. அப்படி இருக்கும்போது உண்மையிலே விஜய் வந்து அதில் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லைன் கம்பிலாம் போகாத இடமா பார்த்து, மரங்கள்லாம் இல்லாத இடமா பார்த்து போக போறாராம். அது எப்படி இல்லை அதில் போட்டிருக்காங்க உண்மையா.
ஏன் இல்லை எதுக்குன்னு கேட்குறேன்.
மரத்துலேருந்து தாவு வாங்கிக்கல, வேற எதுக்கு? எல்லாம் ஒரு பாதுகாப்பு தான். அணில் குரங்கு தவளைலாம் எப்படி தாவுமோ அது மாதிரி தாவி தாவி பாதுகாக்கிற ஒரே ஆள்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் தாங்க. அந்த அளவுக்கு தொண்டர்கள் ரொம்ப ஆரவாரமாக ஆர்வமாக வந்து பாதுகாப்பாங்க அவங்க தளபதியை. அந்த அளவுக்கு வந்து திரும்பவும் வந்து மதுரையில் நடக்க போது பார்க்கும் மதுரையில் எந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு.
அதில் சில பேர் வந்து சொல்கிறாங்க, கோயம்புத்தூர்ல வந்து நாங்கள் தளபதியோட வண்டியை நொறுக்கத்தான் செஞ்சோம், இங்கே வந்து நாங்கள் கொளுத்திடுவோம், அதாவது அவ்வளோ அவ்வளோ வேகமாக இருக்கிறாங்களா ஃபயர், அதாவது டிவிக்கு ஃபயர் மூடில் இருக்கிறாங்க.
இங்கே ஃபயர் மோட்ல இருக்காங்கல்ல.
இன்னும் ஜனவரி 6ஆம் தேதி ஜனநாயகன் படம் வெளியாகிற வரைக்கும் இந்த ஃபயர் மூட்லேயே போவாங்க. அடுத்து பூத்து கமிட்டி மதுரையில் நடக்க போது, மதுரை பார்ப்போம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.